லவ் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். நண்பர் சதீஷுடன்
வணக்கம்.
இன்றைய எபிசோட்ல நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் பிஜேபியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுகிறதா
அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் வந்து இணையத்துல, அதாவது சமூக வலைதளத்துல மெயினா இந்த டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி ஒரு நேரத்துல விஜய் அவர்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி அமைச்சாரு அப்படின்னா அவரு இப்போ இருக்கக்கூடிய இந்த தொண்டர்களோட ஆதரவு அப்படியே நீடிக்குமா?
இந்த பிஜேபியோட பலம் தமிழகத்தில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்கு. இதே வந்து விஜய் வந்து நம்ம பிஜேபியோட ஒன்றிணையும் போது பலம் அதிகமாக இருக்கும். ஆனால் பிஜேபியோட பலம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, அண்ணாமலை இருக்கிற போது மாநில தலைவராக இருந்த போது பல தொண்டர்களை வந்து இணைத்து வைத்திருந்தார். இப்பொழுது வந்து அது கொஞ்சம் சற்று குறைவாக இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லக்கூடிய இருக்கு.
அதாவது முன்னாடி இருந்த பிஜேபியினுடைய நிலை வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அதனுடைய பூஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கு. தொண்டர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை அவர்கள் அதிக அளவுல வந்து தொண்டர்களை சேர்த்திருக்காரு. அந்த கட்சியினுடைய உறுப்பினர் எண்ணிக்கை வந்து அதிகமா கூடியிருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க முடியுது.
அதிகமாச்சு,
அந்த நிலையில இப்ப வந்து அவர்கள் பிஜேபியில வந்து தலைவர் மாற்றப்பட்டதன் பிறகு அந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விதமா தான் வந்து இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
இன்னொரு இதுவும் வைரலா வந்து சமூக ஊடகங்கள்ல போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பாமகவுடன் விஜய் வந்து கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற ஒரு சமூக ஊடகங்கள்ல பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுல எப்படி பார்க்க அப்படின்னா,
இல்ல அது வந்து இப்ப இணையத்துல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது தெரியல. இருப்பினும் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கறதான் அனைவருமே பாக்குறாங்க.
அப்படி அமைந்தால், ஏன்னா பாமகவை பொறுத்தவரை அப்பா மகன் ராமதாசும் சரி அன்புமணி ராமதாசும் சரி தனித்தனியாக பிளவுபட்டு ராமதாஸோட ஒரு இதுல வந்து அறிவிச்சாரு. என்ன அப்படின்னா, அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு இருந்த கூட அன்புமணி ராமதாஸை விலக்கியதாக ஊடகங்களுக்கு செய்தியாளர்களுக்கெல்லாம் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம்.
வந்து
அப்படி இருக்கும் பட்சத்துல அன்புமணியோடு கூட்டணி வருமா அல்லது அவருடைய அப்பா ராமதாஸோட கூட்டணி வைப்பாரா என்பது ஒரு சிக்கலாக இருக்கிறது.
அது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சு டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியல.
அரசியல் வந்து எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா?
அந்த டைமுக்கு வந்து மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சாங்க அப்படின்னா அந்த கூட்டணிக்கான வாய்ப்புகள், பேச்சுவார்த்தை போச்சு அப்படின்னா சப்போஸ் வந்து அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும்.
அப்படி வந்து பாமக வந்து இணைஞ்சாங்க அப்படின்னா விஜயோட பலம் இன்னும் கூடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
பாமகவோட இணைஞ்சாங்க அப்படின்னா விஜயோட பலம் வந்து கண்டிப்பா கூடும். ஆனா அதே நேரத்துல பிஜேபியோட வந்து இவங்க கூட்ட சேர்ந்தாங்க அப்படின்னா அதனுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாக்குற அளவுக்கு தான் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னா பிஜேபியினுடைய தமிழ்நாட்டுல பிஜேபியினுடைய வளர்ச்சி, அதே மாதிரி அந்த கட்சியின் மேல இருக்கக்கூடிய மக்களுடைய இது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வேற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு பின்னடைவை தான் நம்ம பார்க்க முடியுது.
இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா கட்சியுமே ஏடிஎம்கே ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் இப்ப ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய டிஎம்கே வந்து வீழ்த்ததுக்கான வியூகம் தான் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த கரூர் சம்பவத்தை மையமா கொண்டு பிஜேபி வந்து காய் நகர்த்துகிறதா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இது இருக்கு.
அது வந்து இப்ப பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்கிற மாதிரி வந்து நம்ம சோசியல் மீடியா நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பிஜேபி வந்து விஜய் அவர்களை இயக்குதா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நம்ம பார்க்க முடியுது.
அரசியல் காலத்துல எந்த மாற்றங்களும் எப்ப நடக்குது அப்படிங்கறது ஒரு நம்ம கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
யூகிக்க முடியாது கட்டாயமா. அதுதான் வந்து அரசியல். எந்த நேரத்துக்கு எப்படி வந்து மாறுவாங்க அப்படிங்கறது வந்து யாராலையுமே யூகிக்க முடியாது. ஸோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்களோட இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்குவாங்க கண்டிப்பா.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பயன்படுத்துகிறதா பிஜேபி அப்படிங்கிறத ஒரு
அப்படி வந்து ஒரு வேளை பிஜேபியோட அவர் கூட்டணி அமைச்சார் அப்படின்னா கட்டாயமா அவருக்கு வந்து தொண்டர்களுடைய அந்த வாக்கு இப்போ அவருக்கு என்ன எண்ணிக்கையில வாக்கு ஒழுக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்கறாங்களோ அந்த எண்ணிக்கையில வந்து அவருக்கு பின்னடைவா தான் இருக்குங்கிற மாதிரியும் நிறைய வந்து டாக் போயிட்டு இருக்கு.
அப்படி கூட்டணி அமைந்தால் ஏற்கனவே 2 முறை முதலமைச்சராக இருந்த கூடிய எடப்பாடிக்கு வந்து முன்னுரிமை தரப்படுமா, இல்லை விஜய்க்கு வந்து முன்னுரிமை தரப்படுமா அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இதுல இருக்கும்.
இப்ப வந்து இவர் தவெகவுல வந்து தான் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற மாதிரி வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி மத்தவங்க என்னுடன் வந்து சேர்ந்தா அவங்களுக்கும் வந்து பங்குண்டு அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாரு. அதாவது விஜய் சொன்னது வந்து அதை தான் சொல்றாரு.
விஜய் சொன்னது.
அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கு வந்து ஒரு ரெண்டாம் பட்ச தலைவராக வந்து அவர் ஏத்துக்குவாரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அதிகமான ஒரு பலமா இருக்குது அப்படின்னா வந்து விஜய்க்கான ஒரு வாய்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
வாய்ஸ் அதிகமா தான் இருக்கு.
அப்படி இருக்கும் பட்சத்துல ஏடிஎம்கே வந்து முதலமைச்சர் பதவியை வேட்பாளரை அறிவிக்க பிஜேபி கூட்டணி வைத்த பிறகு, ஏன்னா கூட்டணி தான் இருக்காங்க, ஆனா தவெகவும் சேர்ந்த பின்னாடி அப்படி ஒரு இது சூழ்நிலைகள் ஏற்பட்டது அப்படின்னா அப்போ யாருக்கு முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு இது கேள்வி எழுந்தது. அப்ப அந்த வகையில இவருக்கு வந்து அதிகமான தவெகவுக்கு வந்து அதிக பலம் இருக்கு, இவருக்கு வந்து சற்று குறைவாக தான் இருக்குன்னு சொல்ல ஏடிஎம்கேக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
இதுல யாருக்கு முதல்வர் வேட்பாளரை வந்து பிஜேபி கூட்டணியில வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து இணையதளத்துல பரவல் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அதே சமயத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வந்து விஜய் அவர்களும் பிஜேபி கூட்டணிக்கு போனார் அப்படின்னா ஏடிஎம்கே tvk பிஜேபி ஒன்னா இணையும் பட்சத்துல யார் முதல்வர் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து கண்டிப்பா இருக்கும். நீங்க சொன்ன அதே தான், விஜய் அவர்களுக்கு வந்து தொண்டர்களுடைய கூட்டம், இந்த கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா தான் தெரியுது.
பலம்
வாக்கா மாறும்போது இது எந்த அளவுக்குங்கிறது வந்து அந்த அரசியலுடைய அந்த தேர்தலுடைய முடிவுக்கு பின் தான் வந்து அதை நம்ம கணிக்க முடியும்.
அது வந்து
ஏன்னா இப்ப திமுக வந்து நல்ல பலத்துலதான் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது திமுக வீழ்த்தறதுக்கு இவங்க ஏகப்பட்ட வியூகங்கள் வந்து வகுத்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ
ஏன்னா பிஜேபி டோட்டலாவே எதிர்க்கிறது அப்படின்னா டிஎம்கே இதுதான், காங்கிரஸோட கூட்டணி இருக்கிறதுனால பிஜேபி எதிர்க்கிறாங்க. ஆனா இதுல அரசியல் பிரச்சார கூட்டங்கள் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் வந்து முன் வச்சது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு பிஜேபி, ரெண்டாவது டிஎம்கே. இந்த ரெண்டத்தான் வந்து
அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களோட கூட்டணிக்கு இவர் போவாராங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இருப்பினும் இந்த சமூக வலைதளங்களை பரவக்கூடிய இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம பொறுத்திருந்து முன்வரும் காலங்களை தான் நம்ம பார்க்க முடியும், பார்த்தா தான் தெரியும்.
இதே இதுல இந்த விஜயோட கூட்டணியில வந்து நாம் தமிழர் கட்சியும் இணைஞ்சது அப்படின்னா இன்னும் பலம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது பார்வையா இருக்கு. ஆனா அவர் வந்து இதுல வருவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாவும் இருக்கு.
அவரு தான் எல்லா விஷயத்தையுமே முரணா இருக்கும்போது அவர் கூட்டணிக்கான வாய்ப்புகள் குறைவுங்கிறதான் பார்க்க முடியுது.
ஆமா,
இருந்தாலும் அந்த தேர்தல் நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நகரும் அப்படிங்கிறது தெரியல. இருப்பினும் நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டணிக்கு வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதான்.
ஏன்னா அவர் சீமான் வந்து சமீபத்துல சொன்னதை விட என்ன சொன்னாங்கன்னா, ஈரோடுல வந்து தேர்தலில் வந்து நான் தான் டிஎம்கே ஆப்போசிட், தவெக வந்து பின் வாங்கிருச்சு, அப்பயே வாங்கிருச்சு, இப்போ மட்டும் ஏன் வந்து அது சொல்லி ஒரு பேட்டியில தொலைக்காட்சியில பேசியிருந்தாரு. ஆனா இதையே வந்து அவர் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னா காலத்துக்கு அவர் வந்து தனித்து வந்து ஒரு அந்த இதுக்கு சட்டசபைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைவு தான். ஒரு ஏதாவது ஒரு கட்சியில வந்து கூட்டணி சேர்ந்து பயணிச்சார் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது.
விஜய் அவர்களுக்கு வந்து வைப்பிரிவு பாதுகாப்பு ஏற்கனவே போடப்பட்டிருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஒரு டாக் போனதுனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Y+ங்கிற பிரிவு பாதுகாப்பு வந்து அவருக்கு கொடுக்கறதுக்காக வந்து சில பரிந்துரைகள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அதிகபட்சமாக ஜெட் பிரிவு பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு கூட இவருக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு எது தேவைப்படுதோ அதுக்கு வந்து பரிந்துரை செய்யப்படுறதா ஒரு தகவல் வந்து வந்திருக்கு இன்னைக்கு.
இல்ல அந்த அளவுக்கு அவருடைய கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பாதுகாப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான். என்ன இவ்வளவு பெரிய ஒரு தலைவர் வந்து அப்படி இருக்காரு, அவருக்கு வந்து என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. இதை விட அவருக்கு வேற என்ன ஒரு இது கேள்வி வருது இல்லைங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கு ஒய் பிரிவு பிளஸ் பிளஸ் ஜெட் பிரிவு எல்லாம் கொடுக்கறதுக்கான கண்டிப்பா அது வாய்ப்பு இருக்கு, அது கொடுக்கலாம். அது அந்த ஒரு
பாதுகாப்பு கண்டிப்பா அவசியம்.
ஹைகோர்ட்டுடைய கிளை வந்து மதுரை கிளை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த மனுவா கொடுத்துருந்தாங்க.
மனு
அந்த விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காவல்துறை வந்து இன்னும் அதை விசாரிக்கவே இல்லை, காவல்துறை விசாரிச்சு அது மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மட்டும்தான் அது வந்து சிபிஐக்கு மாற்றப்படும். அந்த காவல்துறையோட நடவடிக்கை எப்படி இருக்கு, தீவிர விசாரணைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற பார்த்து தான் மாற்றப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லி அதை மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதாவது இருவருக்குமே கேள்விகள் வந்து சரமாரியா கேட்டிருக்காங்க. அதாவது
தமிழ்நாடு அரசுக்கும் சரி தவெக கட்சியினருக்கும் சரி வந்து சம பங்கா வந்து கேள்வி சரமாரியா வீசப்பட்டிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து காணவில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தகவல்கள் வந்து போயிட்டு இருந்தது. இன்னைக்கு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, டேரடூன் அங்க வந்து அவரு ஏர்போர்ட்ல வந்து இறங்கி போகும்போது ஒரு நியூஸ் சேனல் வந்து பேட்டி எடுக்கிறாங்க.
உத்தரகாண்ட்
அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேர்மையும் சட்டமும் என்னைக்குமே வெல்லும் அப்படிங்கிற மாதிரி. எதனால அவர் வந்து அங்க போயிருக்காரு அப்படின்னா, பேஸ்கெட் பால்ல வந்து அவர் ஒரு பொறுப்புல இருக்காரு. அந்த ஒரு துறைக்கு வந்து அவர் பொறுப்புல இருக்கிறதுனால அந்த காம்படிஷன் அங்க நடக்கிறதுனால அங்க போயிருக்காருங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
ஓடி ஒழிஞ்சிட்டாங்க இல்லை, அவர் ஒரு பொறுப்பு இருக்கக்கூடியவர்களை அவ்வளவு சீக்கிரம் அந்த மாதிரியானது. ஏன் வந்து அவங்க இதா இருக்காங்க அப்படின்னா, சட்ட ரீதியான ஆலோசனைகளை வந்து நிறைய வந்து கைட் பண்ணுவாங்க இந்த வழக்கறிஞர்களோட.
இல்ல அவரும் அதான் சொல்லியிருக்காரு,
அப்படி ஆலோசனைகள்
சட்ட ஆலோசனைகளை கேட்டறிந்து அதன்படி வந்து அவங்க நடப்பாங்க பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். ஏன்னா ஒழிஞ்சிட்டாங்க மறைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிக்காரங்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். இது புதுசாக இவங்க ஒன்றும் செஞ்சரவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கிற சொல்ல நம்ம யாரையும் வந்து ஒரு இதாக சொல்ல முடியாது. அவர் சொன்ன மாதிரி, ஆதவர்ஜுன் சொன்ன மாதிரி சட்டம் தன் கடமையை செய்யும், அதே மாதிரி நியாயம் வெல்லும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு தலைவர் வந்து அந்த கூட்டத்தை வந்து
தலைவருக்கான பண்பே இவர்கிட்ட இல்லைங்கிற மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறதா வந்து செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. இது எதனால அப்படின்னா, அவர் வந்து அந்த இரங்கல் தெரிவிக்கல அப்படிங்கிறது, உடனுக்குடனே வந்து அந்த இரங்கல் தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வச்சுதான் வந்து அந்த தகவல் சொன்னதாக செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுது.
போன வந்தக்கூடிய தொண்டர்களுக்கெல்லாம் வந்து தண்ணி பாட்டில் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இது எந்த கட்சிக்குமே இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இல்லை. இப்பதான் வந்து சமீபத்துல தான் திமுக வந்து இந்த முப்பெரும் விழான்னு நினைக்கிறேன், அந்த கரூர்ல நடந்த கொடங்கி பட்டியா அங்க நடந்த விஷயத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சேர்ல வந்து இந்த இதுக்கு முன்னாடியான மாநாடுகள் அந்த மாதிரியான ஒரு விஷயம் எங்கேயுமே நம்ம பார்க்கல.
ஆமா, இல்லை, இப்ப மதுரையில விஜய் போட்டிருந்த ரெண்டாவது மாநாட்டுல பாத்தீங்கன்னா அவ்வளவு டேங்க் வச்சு இது எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க.
இல்ல அதுல போட்ட டேப் வச்சிருந்தாங்க.
அதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கவே இல்லையே.
இப்போ இவங்க பண்ணணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து அரசியல் களத்துல இந்த மாதிரி வந்து ஒரு மாநாடுகள்ல வந்து யாராச்சும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கிடையாதுன்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
கிடையாது. எந்த கட்சியிலையுமே வந்து தண்ணி பாட்டில சாப்பாடு உணவு அப்படின்னா அந்த மாதிரியான இது கிடையாது. அதாவது யார் வந்து ஒரு மாநாட்டுக்கு இப்ப அழைச்சிட்டு போறாங்களோ இல்லை அவங்களுடைய தனிப்பட்ட பொறுப்பு தான் வந்து தண்ணி பாட்டில் கொண்டு வர்றதோ உணவு கொண்டு வர்றதோ அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு வேலைகள். ஆனா இப்போ வந்து அது ஏன் பொதுவான ஒரு கருத்தை வந்து அதை வைக்கிறாங்க அப்படிங்கிறது அது அவங்களுடைய பார்வையில நமக்கு பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா மதுரை மாநாட்டில் அவ்வளோ ஒரு 500 750 ஏக்கர்ல வந்து ஒரு பைப் லைன் எல்லாம் போட்டு ஒரு டேங்க் எல்லாம் வச்சு ரெடிமேடு டாய்லெட் எல்லாம் வச்சு அவ்வளவு பண்ணியிருந்தாரு.
மிக கடினமான
அந்த கூட அவ்வளவு பெரிய சம்பவங்கள் எதுவுமே இல்லை. அதெல்லாம்
மக்களை பொறுத்த வரைக்கும் எது பிளஸ் இருக்கிற விஷயத்த வந்து விட்டுருவாங்க. எந்த ஒரு நெகட்டிவான விஷயம் வந்து சின்னதா நடந்தாலும் அதை தான் உந்தி பெருசாக்குவாங்கிறது தான் வந்து அது இன்றைய காலகட்டத்துல அது ரொம்பவே அதிகமா இருக்கணும்னு பார்க்கணும்.
அது ஏன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வளர்ந்து யாரும் வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல வந்து ஆண்ட கட்சிகள், ஆமா, ஆண்ட கட்சிகள் வந்து எப்பவுமே ஆண்டுட்டு இருக்கிற கட்சியும் சரி ஆண்ட கட்சியும் சரி, ஒருத்தர் புதுசா ஒருத்தர் வளர்ந்து வந்துட்டான் அப்படின்னா அவனை வளரக்கூடாது, நம்ம தான் என்னைக்கு ராஜாவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அவன் முன்னெடுப்பாங்க.
வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான ஒரு
தொழில் போட்டி அப்படிங்கிற மாதிரி கூட போனா அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற போது தானே அது அவங்க மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்துற மாதிரியோ அவங்கள வந்து பின்னடைவுக்கான ஒரு விஷயங்களை நம்ம எந்திரிச்சு வளரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி, அதாவது நேரடியா சண்டையிடாம மறைமுகமான தாக்குதலா வந்து இதெல்லாம் பண்ணப்படுது அப்படிங்கிறத நம்முடைய பார்வையில பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இவ்வளவு நேரம் பரபரப்பாக பல விமர்சனங்களை நம்ம பேசிட்டு வந்துட்டோம். இந்த நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்துட்டோம். மீண்டும் இன்னொரு கண்டென்ட்டோட வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் சேனல் ஸ்டேட்யூன் இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.